சாரத்து, சிங்கிள் சாரத்து, rekla, கூட்டு வண்டி.
ஆ ஆ ஆ இல்லை, காட்டு வண்டி பழைய மாடலு.
நான் இது வந்து கட்டு வண்டிண்ணா. பழைய மாடல்.
யார்ட்டு ஐம்பதாயிரம் வருது.
ஐம்பதாயிரம் வருது.
யார்ட்டையுமே கிடையாது, உங்கள்கிட்ட கிடைக்கும். ஆ,
வீட்டில் இன்னொரு வண்டி வச்சுருக்கேன்.
இன்னொரு வண்டி வச்சுருக்கீங்க. இந்த வண்டி கிடைக்குமா? எங்க?
கிடைக்கணும்.
ஆ ஆ ஆ
நோகம், அப்புறம் கலப்பை, அப்புறம் சின்ன கலப்பை ஷோகேஸ்க்கு.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
ஆ மாட்டு வண்டி கொஞ்சம் தம்பி வணக்கம். எந்த ஊர்?
ஆ நான் அந்தியூர்.
இதே ஊர். மாட்டு வண்டி பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆ சரி.
ஆ, எத்தனை வண்டி இருக்குது? என்னென்ன வண்டி? வண்டி பேரில் ஒன்று சொல்லுங்கள்.
ஆ சாரத்து, சிங்கிள் சாரத்து, rekla, கூட்டு வண்டி, சவாரி வண்டி, ஆ அப்புறம் கட்டு வண்டி.
ஆ ஆ ஆ அவ்வளோதான். அது ரேட்லாம்?
ஆ ரேட்டு ஐம்பது அறுபது அது மாதிரி.
ஆ, அவ்வளோதான். ஒரு வண்டியை காமிக்கிறியா?
ஆ ஆ சிங்கிள் சாரத்து,
ஆ ஆ
டபுள் சாரத்து, ரெண்டு குதிரை போட்டுக்கலாம், ஒத்த குதிரையும் போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ
இதோட ரேட் வந்து ஒன்று அறுபது சொல்லுங்க.
ஒன்று அறுபது. ஆ ஆ. இந்த வண்டி சிங்கிள் சார்.
ஆ சிங்கிள் சாரத்து குதிரை.
குதிரைக்கா மாட்டுக்கா? குதிரைக்கு. ஆ,
இதோட விலை வந்து ஒன்று முப்பது.
ஒன்று முப்பது. ஏ ஆ, குதிரை வண்டி தான்.
ஆ இதுவும் குதிரை வண்டி தான், இதுவும் குதிரை வண்டி தான்.
ரேட்டு அறுபது.
ரேட்டு அறுபது சொல்லுங்க.
என்ன மாடலு?
அது வந்து பொள்ளாச்சி மாடு.
பழ அது அடுத்தது இது?
நான் இது வந்து எந்த இந்த எல்லா குதிரையும் பிடிக்கும், பெரிய குதிரைக்கு பெரிய இந்த சும்மா அவங்க உதைக்கக்கூடாது,
ஆ ஆ ஆ
இங்கே உதைக்கக்கூடாது, அதுக்கெல்லாம்.
ஆ அதுக்கெலாம். ஆ ஆ அப்படியே மாட்டு வண்டி மட்டும் கொண்டு வந்தீங்களா குதிரை வண்டியுமா?
நான் குதிரை வண்டி வாங்க ரெண்டு.
ரெண்டுமே ரெண்டுமே. உங்களை உங்கள்கிட்ட தான் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ அதான் வாங்கிக்கலாம். ஆனால் உரிமை பொருளை ப படத்தில் வந்த வண்டி.
படத்தில் வந்த வண்டியா? குதிரைக்கா இல்லை மாட்டுக்கா? குதிரைக்கு. ஆ ஆ சரி சரி.
இந்த போனி குதிரை படம் இருக்கு, போனி குதிரை, மச்ச குதிரை
ஆ, போனி குதிரை. ஆ ஆ ஆ ஆ இது என்ன இது ரேட்டு?
நாற்பத்தஞ்சு.
மாடலு?
நான் மாடு வந்து சாதா மாடு.
ஆ, இது என்ன வண்டி?
அது வந்து ரேஸுக்கு போகிறது.
ரேஸுக்கு. என்ன ரேஸு?
நான் ரேக்கில்
ஏக்கரா ரேஸு. ஆஹா, பொள்ளாச்சி மாடல்.
மாடு.
ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஆ ஒன்றரை.
ஒன்றரை. இதில் ஒரு நாலஞ்சு வண்டி இருக்குது.
ஆ இது நாலஞ்சு.
வண்டி தம்பி?
அது வந்து மா டயர் வண்டி.
டயர் வண்டி எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க?
அது வந்து குப்பை அள்ளுறதுக்கு, அப்புறம் சாணி அள்ளுறதுக்கு.
ஆ ஆ ஆ எதை வச்சு? மாட்டு வச்சா குதிரை வச்சா? மாட்டு வச்சு. ஆ இது என்ன வண்டி? ஆ ஆ அந்த காலத்து வண்டி.
காலத்து வண்டி, அந்த காலத்து வண்டி.
ஆ ஆ
இதோட விலை வந்து தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரரூவா. ஆஹா. இதெல்லாம் மாட்டு வண்டி இந்த சைடு இருக்கிறதெல்லாம்.
ஆ ஆமாம், மாடு சவாரி வண்டி.
ஆ
இதோட விலை தொண்ணூறாயிரம்.
ஆ மாட்டு வண்டி, மாட்டு சவாரி.
மாடு ரேஸுக்கு போய்
ஆ ஆ பேசுங்க. ஆஹா. இது?
நான் இதுவும் rekla ரேஸுக்கு தான் போகிறது.
ஆ
இதோட விலையும் தொண்ணூறு தான்.
மாட்டு வச்சு தான்.
ஆ ஆமாம்.
மாட்டு வண்டி.
இது வந்து சின்ன மாட்டுக்கு எல்லாமே வளர்க்குற மாட்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்.
ஆ ஆ ஆ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் இந்த வண்டிலாம். ஆ இந்த வண்டி?
நான் வந்து கூட்டு மேலே கூட்டு வண்டினா இது மேலே கட்டி கீழே இறக்கிட்டாங்க.
ஆ ஆ
இது ஒன்று சொல்லுது.
ஒன்று சொல்லுது. ஆஹா. இது?
நான் இது அதே வண்டி தான்.
ஆ அதே வண்டி தான்.
இது அதே வண்டி ஐம்பத்தஞ்சு ரூபா வருது.
சரி சரி. ஐம்பத்தஞ்சு ரூபா வருது. ஆ இது?
ஆ இது ஐம்பத்தஞ்சு ரூபா தான் வருது.
ஆமாம், அதே வண்டி. இல்லை, கட்டை வண்டி, பழைய மாடலு.
நான் இது வந்து கட்டு வண்டினா பழைய மாடல் ஐம்பதாயிரம் வருது.
யார்ட்டு ஐம்பதாயிரம் வருது. யார்ட்டையுமே கிடையாது, உங்கள்கிட்ட கிடைக்கும். ஆ
வீட்டில் இன்னொரு வண்டி வச்சுருக்கோம்.
இன்னொரு வண்டி வச்சுருக்கீங்க. இந்த வண்டி கிடைக்குமா? எங் ஆ இதுவும் கட்டை வண்டி தான்.
கிடைக்குமா? இது கட்டு வண்டி தான்.
கட்டை வண்டி தான்.
ஐம்பதாயிரம் வருது.
ஐம்பதாயிரம். அந்த காலத்துல வச்சுருக்கீங்க.
அந்த காலத்துல
ஆஹா.
எத்தனை வண்டி வேணாலும் வாங்கிக்கலாம்.
எத்தனை வண்டி வேணாலும் வாங்கிக்கலாம். ஆ ஆ
இது வந்து கயிறு போட்டு பின்னிருக்கு கயிறு.
ஆஹா. கயிறு. இந்த வண்டி பேர்?
அது பேர் ச கூட்டு வண்டி.
கூட்டு வண்டி. எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க?
அது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் அந்த பத்து பேர் வச்சு மிஸ்ஸு கூட்டிகிட்டு போகிறது அந்த மாதிரி.
மாடு மாடா? ஆ ஆ மாடு வச்சு. இந்த வண்டி?
ஆனால் இது கூட்டு வண்டி தான்.
இதுவும் பூட்டு வண்டி தான். ஆஹா.
இதோட விலை வந்து ஒன்று முப்பது.
இதெல்லாம் பழைய மாடல் எல்லாமே.
இது ஒன்றரை சொல்லுது.
ஒன்றரை சொல்லுது. இந்த வண்டி இந்த வண்டி
ஆ இதுவும் கட்ட வண்டி தான்.
கட்டை வண்டி தான். எல்லாம் பழைய மாடல். இது பெயிண்டிங் பண்ணிருக்கீங்க. ஆ ஐம்பது ரூபா வருது.
ஐம்பது ரூபா வருது.
ஆஹா. இது? ஆ சவாரி வண்டி. ஆ இருபது ரூபா.
இது வந்து இருபது ரூபா வருது. வருது.
மாடு சவாரி.
மாடு குதிரை சவாரி.
குதிரை. ஆஹா.
இந்த மாதிரி அஞ்சு வண்டி கொண்டு வந்தால் ஒரு வண்டி விற்றுட்டோம்.
ஒரு வண்டி விற்றுட்டீங்க. எவ்வளோ விற்றீங்க?
ஆ இருபதாயிரம் விற்றுட்டோம்.
இருபதாயிரம் விற்றுறீங்க. ஆஹா.
கோயில் சப்பார வண்டி.
கோயில் சவாரி வண்டி. ஆஹா. மாட்டு வச்சு இழுத்துட்டு போவாங்களா இல்லை மாடு தான்?
நான் மாடு தான். மாடு இல்லை, மனுஷன்.
மனுஷன் இழுக்கிற மாதிரி. ஆஹா. இது எவ்வளோ?
அது வந்து ஐம்பது ரூபா.
புதுசாக தயாரிச்சிருக்கீங்க நீங்கள்.
ஆ
ஆ நீ எத்தனாவது படிக்கிற?
நான் அஞ்சாவது படிக்கிறேன்.
அஞ்சாவது படிக்கிறேன். இதை பற்றி உனக்கு எப்படி தெரியும் டீட்டெயிலாம்?
நான் எங்கள் அப்பா சொல்லிட்டாரு.
உங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்தாரு. ஆஹா. ஸ்கூலுக்கு போயிடும்போது ஃப்ரீயாக இருக்கிறப்ப சொல்லிக் கொடுத்தாரு.
ரேட் வந்து ஐம்பது ரூபா வரும்.
உன் பேர்?
நான் விஷ்ணு.
விஷ்ணு. இதே ஊர் அந்தியூர். சரி. ஆயா மரம். ஆ ஆ
நகம், அப்புறம் கலப்பை, அப்புறம் சின்ன கலப்பை ஷோகேஸ்க்கு, அப்புறம் அந்த வீலு எவ்வளோ தம்பி?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வீலு.
ரெண்டு மூவாயிரம் வருது.
ஆ ஆ செகண்ட் மூவாயிரரூவா.
நான் வந்து ஜோடி பத்து ரூபா, ஜோடி பத்து ரூபா ரெண்டு சக்கரம்.
ஆ ஜோடி பத்திரம். ரெண்டு சக்கரம். ஆ ஆ.